கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் 22:11, என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை. இந்த 22ஆம் சங்கீதம் மேசியாவின் சங்கீதம் என்று அழைக்கப்படும். இந்த சங்கீதத்தின் முதல் வசனம், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் தொடங்குகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற பதத்தை இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே ஏறெடுத்ததை, பிதாவை நோக்கி ஏறெடுத்ததை நாம் சுவிசேஷ நூல்களிலே வாசிக்கலாம். தாவீது மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கடந்து செல்லும்போது எழுதிய ஒரு சங்கீதம்தான் இது. அவர் ஒரு ராஜாவாக இருந்தபோதும் கூட அவர் ஆண்டவரை நோக்கி, என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆபத்து கிட்டி இருக்கிறது என்று அவர் கூறுவதை பார்க்கலாம். ஒரு ராஜா வழக்கமாக மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு நபராக இருப்பார். ஆனால் தாவீது தன்னை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும், அவன் சவுலை விட்டு விலகி வனாந்திரத்தை சுற்றித் திரிந்த நாட்களிலும் கூட ஏறக்குறைய 400 மனிதர்களுக்கு மேல் தாவீதோடு எப்போதும் இருந்தார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கின்றோம். தன்னை சுற்றி அத்தனை நபர்கள் இருந்தாலும் கடவுள் தன்னோடு இருப்பதையே தாவீது விரும்பினார். கடவுளே தன்னை பாதுகாக்கிறவர் என்பதை முழு மனதோடு அவர் அறிந்திருந்தார். சகாயரும் இல்லை என்று சொல்லும்போது, தான் ராஜ அரண்மனையில் இருந்த நாட்களிலும் சரி, வனாந்திரத்திலே சுற்றித் திரிந்த நாட்களிலும் சரி, தாவீதுக்கு ஒருவராலும் ஆறுதல் கூற முடியவில்லை. கடவுளே அவருக்கு ஆறுதலாக இருந்தார். இந்த சங்கீதம் மேசியாவின் சங்கீதம் என்று நாம் அழைப்பதினாலே, இந்த சங்கீதத்தில் உள்ள அநேக காரியங்கள் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தின் போது அனுபவித்த பாடுகளை சித்தரிப்பதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த பூமியில் இருந்தபோது 5000 நபர்களை ஒரு சமயத்திலே போஷிப்பதை நாம் பார்க்கிறோம். மற்றொரு சமயத்திலே 4000 பேருக்கு போஜனம் கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். எப்போதும் அவரை சுற்றி சீஷர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எருசலேமிலே அவர் பவனி வந்தபோது தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று சொல்லி ஒரு பெரும் திரள் கூட்டத்தினர் அவருக்கு பின் சென்றார்கள். ஆனால் அவர் சிலுவையிலே பாடுபடும் போது அவர் தனிமையிலே பாடுபடுகிறவராய் காணப்பட்டார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கதறிய அந்த வார்த்தைகள் அதை படிக்கின்ற ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நிச்சயமாக பதற செய்ய வைக்கக்கூடும்.
நம்முடைய வாழ்க்கையின் கஷ்டங்களை நாம் அனுபவிக்கும் போது பல வேளைகளிலே நம்மை சுற்றி எத்தனை நபர்கள் இருந்தாலும் அவர்களால் நம்முடைய கஷ்டங்களை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் எத்தனை ஆறுதல் வார்த்தைகளை நமக்கு கூறினாலும் அவர்களால் நம்முடைய இருதயத்திற்கு சமாதானத்தை கொண்டு வர முடியாது. ஆனால் தேவனால் நிச்சயம் கூடும். ஆகையினால தான் தாவீது தூரமாக இது கர்த்தாவே, நீங்கள் என் பக்கத்தில் இருங்க, எனக்கு சகாயர் யாரும் இல்லை, நீங்கள் என் பக்கத்தில் இருக்கிறப்போ எனக்கு நிச்சயமாக சமாதானம் கிடைக்கும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் தாவீதைப் போல உங்களுடைய பாடுகளின் மத்தியிலே தனிமையை, ஒருவரும் உங்களை புரிந்து கொள்ளாத நிலையை உணர்கிறீர்களா? நீங்கள் கவலைப்பட வேணாம். நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் இருக்கிறார். அவர் நிச்சயமாக நம்மை விட்டு தூரமாக போவதில்லை. அவர் நிச்சயமாக நமக்கு துணையாக கடைசி வரைக்கும் நம் கூடவே இருப்பார். நாம் அவரை பற்றி கொண்டு அவரை பணிந்து கொள்ள வேண்டும். அவரை விசுவாசிக்க வேண்டும். அவரை சந்தேகப்படக்கூடாது. அவர் நம்மோடு இருக்கிற இம்மானுவேலாகிய கர்த்தர். அந்த தேவன் தாமே உங்களுடைய பாடுகளின் மத்தியிலே உங்களை தேற்றுகிறவராக இருப்பாராக. ஆமேன்.